தீர்க்காம அரசு எதிர்பார்ப்புகள் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்குது.
இந்த அரசாங்கம் பதவிக்கு வரைக்க அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம்.
මේ රටේ සියලුම ජනයා රවටලා තියෙන්නේ. එක පැත්තකින්
இவங்களுக்கான பிரச்சனை ஒன்றும் சரியாக தீர்த்து இல்லை.
மதங்களையும் கடந்து அனைவரையும் ஒன்றிணைத்து உயரிய நோக்கத்தோடு
பொதுஜன அமைப்புகள் இணைந்து நடத்துகின்ற பேரணி இன்னும் சொற்ப நேரத்திலே யாழ்ப்பாண பிரதான புகையிரத நிலத்திலே மத்திய மே தின ஊர்வலம் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் இருந்து ஆரம்பமாகி யாழ் பொது நூலகம் வரையாக செல்ல இருக்கின்றது. வந்தபின் எங்கே மூன்றில் இரண்டு? தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, கல்வியை தனியார் மயப்படுத்தாதே, விற்காதே விற்காதே, கல்வியை விற்காதே, அடகு வைக்காதே, அடகு வைக்காதே, கல்வியை IMF க்கு அடகு வைக்காதே, வழங்கு வழங்கு.
பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்கம், கிராமிய வலைப்பாளர் சங்கம், சமூக விஞ்ஞான ஓய்வு மையம், ஆய்வு மையம், தமிழ் சிவில் சமூக மையம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம், போராளிகள் நலன்புரி சங்கம், அகில இலங்கை கடற்தொழில் மற்றும் கமத்தொழில் சமூகங்களின் கூட்டமைப்பு, வலிகாமம் வடக்கு. நிறுத்து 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 நிறுத்து. ஆட்சிக்கு வருவதற்கு ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. ஆட்சிக்கு வருவதற்கு
அடகு வைக்காதே, அடகு வைக்காதே, அடகு வைக்காதே, அடகு வைக்காதே. வழங்கு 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 வழங்கு. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. நீக்கு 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 நீக்கு. உட்படுத்தாதே, உட்படுத்தாதே. வழங்கு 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 வழங்கு. தீர்த்துவை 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 தீர்த்துவை. வலுப்படுத்து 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 வலுப்படுத்து.
இன்றைய தினம் மே தின ஊர்வலத்திலே இலங்கையிலே மிக வலுவாக பல அரசியல் அநீதிகளுக்கு எதிராக பல காலங்களாக குரல் கொடுக்கின்ற இலங்கையில் இருக்கின்ற வலுவான இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய பங்கு பெற்றுதலுடன் இன்றைய இந்த தொழிற்சங்கத்திலிருந்து இன்றைய மேதின ஊர்வலமானது ஆரம்பிக்கப்பட்டு வசந்த வீதி வழியாக பிரதான வீதியின் ஊடாக மத்திய சந்தியை சென்று அங்கிருந்து சபாநாயகர் சந்தியை சென்று அதற்குள்ளாக ஏனையின் ஊடாக பொது நூலகத்திற்கு முன்பால் மாபெரும் மேதின எழுச்சி கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இன்றைய இந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள், அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த முரண்பாடுகள், சம்பள முரண்பாடுகள், ஏனைய கடல் சார்ந்த பிரச்சனைகள் போன்ற பல விடயங்கள் எல்லாவற்றிற்கும் மேலால் பல காலங்களாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு கடல் தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கின்ற ஆசிரியர் சங்கம், தமிழர்களுடைய சுயநிர்ணய பல ஆண்டுகளாக குரல் கொடுக்கின்ற ஆசிரியர் சங்கமும் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம், ஏனைய பல தொழிற்சங்கங்கள் இணைந்து வெகுசன அமைப்புகள் இணைந்து நடத்துகின்ற பேரணி இப்பொழுது இந்த கோட்டைக்கருகிலே இந்த வீதியூடாக வந்து கொண்டிருக்கிறது.
வழங்கு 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 நிறுத்து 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 நிறுத்து, நிறுத்து. ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே. தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே. தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே. விற்காதே, விற்காதே. விற்காதே, விற்காதே. விற்காதே, விற்காதே. அடகு வைக்காதே, வைக்காதே. அடகு வைக்காதே, வைக்காதே. அடகு வைக்காதே, வைக்காதே. வழங்கு, வழங்கு. வழங்கு, வழங்கு. வழங்கு, வழங்கு. வழங்கு, வழங்கு. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
இந்திய விசேஷவாதத்தை உட்படுத்தாதே. இந்திய விசேஷவாதத்தை
தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே. தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே. விற்காதே, விற்காதே. விற்காதே, விற்காதே. விற்காதே, விற்காதே. வழங்கு, வழங்கு. வழங்கு, வழங்கு. வழங்கு, வழங்கு. வழங்கு, வழங்கு. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. விடுதலை செய், விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். உட்படுத்தாதே, உட்படுத்தாதே. உட்படுத்தாதே, உட்படுத்தாதே. வழங்கு, வழங்கு. வழங்கு, வழங்கு.
வழங்கு வழங்கு. தீர்த்துவை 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 தீர்த்துவை. 2025ஆம் ஆண்டு தொழிலாளர் தின ஆர்ப்பாட்ட பேரணி. இலங்கை ஆசிரியர் சங்கம் சமூகங்களின் கூட்டமைப்பு, வலிகாமம் வடக்கு காணிகள் விடுவிப்பு மையம் அமையம், வடமராட்சி கிழக்கு ஊடக மையம், நிமிர்வு ஊடக அமையம், வடமுக சமூகங்களையும் மதங்களையும் கடந்து அனைவரையும் ஒன்றிணைத்து உயரிய நோக்கத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கும் இலங்கை ஆசிரியர் சங்கம்.
சங்கத்தினுடைய செயலாளர் கோகுலவாசன். என்னன்னு சொன்னா, இந்த அரசாங்கம் பதவிக்கு வரைக்க அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், பயங்கரவாத சட்டத்தை நீக்குவோம், கல்விசார் பிரச்சனை கல்விக்கு 6% நிதி ஒதுக்குவோம் என்று சொல்லி பல கோரிக்கைகளை முன்வச்சு வந்தாங்க. அந்த வகையில ஆட்சிக்கு வந்து 6 மாதங்கள் கடந்த நிலையிலும் எந்த விதமான பிரச்சனைக்கும் தீர்வுக்கு ஒரு முன்னெடுப்பு செய்ததாகவும் இல்லை. அந்த வகையில எங்களுடைய இந்த மேதின போராட்டத்தில் நாங்களும் பங்கெடுத்திருக்கிறோம். அதிபர்களுடைய நிறைய பிரச்சனைகள் இருக்கு. கல்விசார் பிரச்சனை, அதிபர்களுடைய பிரச்சனைகள் விசேஷமாக பல பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்க வேணும். அதுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து நாங்களும் இந்த பேரணியிலே இந்த முறை மிக ஆக்ரோஷமாக பங்கெடுத்திருக்கிறோம்.
அதிபர்கிட்ட பிரச்சனைன்னு சொல்றது குறிப்பாக ரெண்டு
அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு சம்பள முரண்பாடு இருக்கிறது. சம்பள முரண்பாட்டை நீக்க வேண்டும். மற்றது அதிபர்கள் அந்த பாடசாலைகளுக்கு நியமிக்கிறதுல ஒரே மாதிரியான கொள்கைகள் பின்பற்றப்பட இல்லை. பல பாடசாலைகளுக்கு அதிபர்கள் இன்னும் நியமிக்கப்பட இல்லை. அதிபர்களுக்கான சீராக்கல் படி பல வலயங்களில் வழங்கப்பட இல்லை. இவ்வாறான பல ஒரு 10க்கு 10-15 கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து இந்த மேதின ஊர்வலத்தில் நாங்கள் பங்கெடுத்திருக்கோம்.
சில பாடசாலைகள் வந்து பிள்ளைகள் குறைவுன்னு சொல்லி பாடசாலைகள் மூடுற கட்டத்தில் இருக்கு. அதுக்கு அதை பற்றி நீங்க மக்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
அது தவறான ஒரு போக்கு. என்னன்னு சொன்னா, ஒரு பாடசாலைகள் வந்து பல்வேறு காரணங்களாலே மிக கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்டது. சில நேரம் அந்த இட வசதிகள் தூரத்துக்கு அந்த பிள்ளைகள் வந்து நீண்ட தூரம் போக வேண்டியது. 50க்கு உட்பட்ட பிள்ளைகள் உள்ள பாடசாலைகளை மூடுவது என்ற அரசாங்கத்தின் அந்த கொள்கை மிகவும் தவறானது. ஏனென்றால் அந்த கிராமத்தில் அந்த பாடசாலை இல்லை என்று சொன்னால் மிகவும் தூரத்துக்கு அந்த பிள்ளைகள் சென்று கற்க வேண்டிய ஒரு அசௌகரியமான நிலைமைகள் இருக்கும். நாங்கள் அந்த 50க்குட்பட்ட பாடசாலைகளை மூடுகின்ற அந்த கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம்.
அவர்களுடைய கிராமத்துக்கு அருகில் இருக்கிற பாடசாலைகள்ல வந்து பிள்ளைகளோட வரவு குறைவா இருக்கு. ஆனா தூரத்தில் இருக்கிற பாடசாலைகளுக்கு தான் போயிடும். அதை பற்றி நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
மக்கள் என்னன்னு சொன்னா, மக்கள் பெற்றோர்கள் விழிப்படைய வேண்டும். உண்மையில அருகில் உள்ள பாடசாலை நல்ல பாடசாலை என்பது சிறந்த கொள்கை. இதை விட்டு அது மக்களினுடைய தவறாக இருக்கிறது. அதுக்கு அரசு தவறு. அரசும் ஒரு இடத்துல காரணம் என்னன்னா, இந்த பௌதிக வளங்களை பங்கிட்டு கொடுக்க வேண்டும். நகர்ப்புற பாடசாலைகளில் காணப்படுகின்ற பௌதிக வளங்கள் வாய்ப்புகள் கிராமப்புற பாடசாலைகளுக்கும் வழங்கினால்தான் கிராமப்புற பாடசாலைகளும் முன்னுக்கு வரலாம். பெற்றோர்களும் அந்த பாடசாலைகளில் சேர்ப்பதற்கு முன் வருவார்.
இது நீங்கள் செய்த போராட்டம், இந்த பேரணி வடமாகாணத்தில்
வடமாகாண அதிபர்கள் சங்கம், நாங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கம் உட்பட வேற 12 சங்கங்கள் இணைந்து இந்த மேதின பேரணியிலே பங்கெடுத்திருக்கிறோம்.
நான் கேட்கறது வடமாகாணத்துக்கு உட்பட்ட பாடசாலை மட்டும்.
ஓ, வடமாகாண அதிபர்.
பாடசாலை மூடுறேன்னு சொன்னீங்க.
அது இலங்கை தேசிய ரீதியாக அந்த கொள்கை இன்னும் சரியாக அமுலுக்கு வர இல்லை. நாங்கள் அதை எதிர்க்கிறோம்.
சரியா?
நன்றி.
நான் இலங்கை ආසිරියர் සංඝ தலைவர். මේ ආණ්ඩුව මේ මැයිදිනිය සමරන වෙනකොට ආණ්ඩුව මාස 7ක් ගත වෙලා තියෙනවා. සියලුම මේ රටේ සියලුම ජනයා රවටලා තියෙනවා. එක පැත්තකින් රාජ්‍ය සේවකයන් රවටලා තියෙනවා. අනිත් පැත්තෙන් උතුරේ ජනතාව විශාල රැවටීමකට ලක් කරලා තියෙනවා. ආණ්ඩුව දිගටම බොරු කියමින් මේ රටේ ජනතාව රවටනවා. අපි මේ මැයිදිනේදී විශේෂයෙන්ම රටට අවධානය යොමු කරන්නේ මේ රැවටීමට අපි තිත තියන්න ඕන. මේ රැවටීමට තිත තියන්න මේ ආණ්ඩුව ඒ වගේම ජනතාවගේ අපේක්ෂාවන් දිනා ගන්න ආණ්ඩුවට එරෙහිව ජනතාව පෙළ ගැසිය යුතුයි කියන පණිවිඩය දෙන්න. විශේෂයෙන්ම අපි ගුරු සංගමයක් විදිහට දකිනවා මේ ආණ්ඩුව විසින් ප්‍රධාන වශයෙන් ආණ්ඩුව බලයට පත් කිරීමට විශාල මෙහෙයක් කරපු ගුරුවරු රවටලා තියෙනවා. මොකද ගුරුවරුගේ ප්‍රධාන ගැටලුව වුණේ සමස්ත වැටුප් වැඩිවීමක් නෙමෙයි. ආණ්ඩුවේ අගමැතිවරයා ප්‍රකාශ කරා අපි රාජ්‍ය සේවයේ වැටුප් 10 තල 10 අතරට ගෙනාවා කියලා. මේක පට්ටපල් බොරුවක් කියලා දැන් සියලුම ගුරුවරු තහවුරු කරගෙන තියෙන්නේ. අපිට තිබ්බ ගුරු විදුහල්පති වැටුප් විෂමතාවය අවුරුදු 27ක් පුරා ගුරුවරු විදුහල්පතිවරු අඛණ්ඩ අරගලයක් ගෙනිච්ච මේ වැටුප් අරගලය මතින් බලයට ආපු ආණ්ඩුව මේක දැවැන්ත පාවා දීමකට ලක් කරලා ආණ්ඩුව දැන් ඔවුන් කිව්ව විදියටම සොම්බියෝ වගේ කටයුතු කරනවා. අපි දැන් කියනවා ආණ්ඩුවට ඈරෙන්න අපි අවදි කරන්න ලෑස්ති, ගුරුවරයා පාරට ගේන්න සූදානම්, ගුරුවරයාගේ ප්‍රශ්න වගේම අධ්‍යාපනයේ ප්‍රශ්න විසඳන්න කියන පණිවිඩය දෙනවා.
இன்று உலக தொழிலாளர் தினம். இதுல வந்து எங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம், தற்போதைய அரசாங்கம் வந்து 7 மாசமாக ஆகியிருக்குது. இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியும், விசேஷமாக அரச ஊழியர்கள், தனியார் ஊழியர்கள், தோட்ட தொழிலாளர்கள், மீனவர்கள், விவசாயிகள், இவங்களுக்கான பிரச்சனை ஒன்றும் சரியாக தீர்த்து இல்லை. தீர்க்காம அரசு எதிர்பார்ப்புகள் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்குது. ஆனால் ஒன்றும் நடந்து இல்லை. அதோட எங்களுக்கு தெரியும், இந்த முக்கியமான பிரச்சனை வந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வும் இல்லை. அரசு இந்த பிரச்சனை நாங்கள் காண்றோம் பேசுறது வந்து ஒரு பக்கத்தால வந்து இது ஒரு பொருளாதார ரீதியான பிரச்சனையா தான் பேசுறாங்க. அதுல வந்து உண்மைக்கும் கைதிகள் சம்பந்தமாக, காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக, அரசியல் தீர்வு சம்பந்தமாக ஒரு கதையும் இல்லை. இந்த சூழ்நிலையில இலங்கை ஆசிரியர் சங்கம், இணைய தொழிற்சங்கம், நாங்கள் யாழ்ப்பாணத்துல இந்த தொழிற்சங்க இந்த எங்களுடைய மேஜில எங்களுடைய செயல்பாடுகள் கொண்டது காரணமே அரசுக்கு வலியுறுத்தி சொல்றதுக்கு எங்களோட பிரச்சனை விட அதோட வடகிழக்கு மக்கள் பிரச்சனை உறுதியை தீர்க்க வேண்டுங்கிறத வழிபடுத்துறதுக்காக தான் நாங்கள் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம். அது நாங்கள் உறுதியாக சொல்றோம், அரசுக்கு ஏமாற்றுகள் ஒன்றும் தேவையில்லை. எங்களுக்கு தெரியும், பேச்சுகள் மட்டும்தான், செயல்பாடுகள் இல்லை. அதனால மக்களின் பிரச்சனை அரசு தீர்க்க வேண்டும். அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். நாங்கள் அதனால தான் நாங்கள் இன்று எல்லா வடக்குல எல்லா தொழிற்சங்கங்களையும் சேர்த்து ஒன்றாக்கி, வெகுஜன அமைப்புகளையும் சேர்த்து ஒன்றாக்கி நாங்கள் அரசுக்கு அழுத்தமாக சொல்றோம், தமிழ் மக்களின் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளும் தொழிலாளர்கள் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளும் தீர்வு ஒன்று வழங்க வேண்டும். அதுவரைக்கும் எங்களோட போராட்டங்கள் துவங்கும். விசேஷமாக எங்களுக்கு தெரியும், ஆசிரியர், அதிபர்கள், அரச ஊழியர்கள் கடந்த வருஷம் பல போராட்டங்கள் செஞ்சாங்க சம்பள அதிகரிப்புக்காக. அதுகளுக்கு ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை. அதனால எங்களோட போராட்டங்கள் முன் செல்லும். நாங்க எங்களோட ஒற்றுமையும் நாங்க வடகிழக்குல எங்களோட செயல்பாடுகளையும் நாங்க உறுதியாக காட்டுறோம் அரசுக்கு இந்த பிரச்சனை தீர்க்க சொல்லி.
பட்டதாரிகளுக்கு வேலை வழங்கப்படும் என்றது இன்னும் வழங்கப்பட இல்லை. அதை பற்றி
பட்டதாரிகள் வேலை வழங்க அரசு எந்திரம் பட்டதாரிகள் சம்பந்தமாக தான் இருந்தாங்க, அவங்களுக்கு வேலை வழங்க வேண்டும். அத்தோடு எங்களுக்கு அதிக அந்த விசேஷமாக ஆசிரியர் சேவையில் பல வெற்றிடங்கள் இருக்குது. எங்களுக்கு 30,000க்கு மேல வெற்றிடங்கள் இருக்குது. இதுகள் வழங்கக்குள்ள விசேஷமாக அவசியமான ஆசிரியர்கள் தான் வழங்க வேண்டும். விசேஷமாக கணிதம், விஞ்ஞானம், ஐடி, அப்படியான இங்கிலீஷ் அப்படியான வேகன்சிஸ் தான் இருக்குது. அதுகளுக்கு உரிய மாதிரி நியமனங்கள் வழங்க வேண்டும்.